வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலிருந்து Vathilai Info Tech. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு ஏக்கர் இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து தேனி மாவட்டம் கங்குவார்பட்டி காட் ரோடு, காட் ரோட்லேருந்து கொடைக்கானல் போகிற ரோட்டு மேலே தான் இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட் வந்திருக்கு. ஒரு சென்ட் ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா சொல்கிறாங்க. தார் ரோ மெயின் ரோட்டு மேலே தான் இருக்குது. அந்த பாருங்கள், பஸ் போகிற கொடைக்கானல் பஸ் போகிற ரோட்டு மேலே இருக்குது, காட் ரோடு பக்கத்தில். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னாக்கா அப்படியே மலை ஏறிடலாம். ரோடு வந்து பஸ்ஸு லாரி எல்லாமே இது கொடைக்கானல் போகிறவங்க பூரா இந்த வழி தான் போகணும். வத்தலக்குண்டு வந்து இந்த வழி போகிறதுனால இது ஒரு கமர்ஷியலான ஒரு இடம். வீடு கட்டியும் குடியிருக்கலாம். நல்லா ஒரு ஹோட்டல் இதுக்கெல்லாம் போடலாம். அருமையான ஹோட்டல், பேக்கரி இந்த மாதிரி போட்டோம்னாக்கும் சூப்பராக ஓடும். கார் பார்க்கிங் ஒரு ஏக்கர்ன்னும் போது நமக்கு கார் பார்க்கிங் எல்லா வசதியோடு இருக்கும், வசதியோடு கிடைக்கும். பாருங்கள், இப்போதைக்கு வந்து சும்மா தான் கிடக்கு. ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர்வெல் இருக்குது. கரண்ட்லாம் உள்ளேயே இருக்குது. நம்ம ஒன்றும் புதுசாக எடுக்க வேண்டியதில்லை. விவசாயம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். பின்னாடி நம்ம ஃபியூச்சரில் வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கலாம். அவங்க சொல்கிற ரேட்டுக்கு நம்ம வாங்க வேண்டியதில்லை, குறைச்சி வாங்கிக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்குல்ல, கொஞ்சம் நேரத்தில் எவ்வளோ காரு இதுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். சுற்று ஒரு சைடு வந்து ஃபென்சிங் போட்டு காம்பவுண்ட் சவர் போட்டிருக்காங்க. அவங்க மற்ற இப்போ இடம் பக்கத்தில் இருக்கவங்க போட்டிருக்காங்க. அந்த தெரியுது பாருங்கள், பூரா நெட்டுக்கு சுற்றுக்கு சுற்றுக்கு தேக்கு மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். தேக்கு மரமே நல்லா பெருசாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு நாலஞ்சு ஒரு பத்து தென்னை மரம் இருக்கும். பூரா தென்னை மரம் இருந்தது தான். இப்போ அவங்க மெயின்டைன் பண்ணாமல் போட்டு போனதுனால அப்படியே காஞ்சு போய் கொஞ்சம் தென்னை மரம் மட்டும் இருக்குது. ஆனால் தேக்கு மரம் நல்லா பாருங்கள் இருக்குது. நல்ல தண்ணி வசதியான ஏரியா. நம்ம பின்னாடி இது வந்து ரேட்டு கூட சொல்கிறாங்கன்னா, இது வழி கொடைக்கானல் ரோடுனால ரோட்டு மேலே இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டினால ரேட்டு கூட சொல்கிறாங்க. இடம் ஒரு அருமையான இடம். செம்மண் பூமி தான். செம்மண் பூமி பாருங்கள். அந்த தேக்கு மரம்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நல்லா இதில் இருக்குது பாருங்கள். இந்த தேக்கு மரமே எப்படியும் அஞ்சு ஆறு ஏழு வருஷத்து மரமாக இருக்கும். நம்ம வேணும்னாலும் மரத்தை போட்டு விட்டு நம்ம வாட்டுக்கு லாக் பண்ணிட்டு போயிட்டோம்லாங்க. ரே அந்த இடத்தோடைய வேல்யூவேஷன் எப்பயுமே குறையாது, கூடத்தான் செய்யும். முன்னாடி இங்கே இதுமாரி போட்டிருந்துருக்காங்க, காட்டேஜ் மாதிரி. அதெல்லாம் சும்மா கூரை செட்டில் போட்டு கடை நடத்தி இருந்திருக்காங்க. அப்புறம் அதெல்லாம் வேணான்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்களே. நம்ம இங்கே ஒரு பேக்கரியோ இல்லை கடையோ இல்லை ஹோட்டல் இதுக்கெல்லாம் ஆரம்பித்தோம்னாக்கா கொடைக்கானல் போகிறவங்க பூரா நல்லா இங்கனக்குள்ளே வந்து இது பண்ணுவாங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது. நல்லா போதுமான ஒரு அருமையான இடம்.
பாருங்கள், ஒரே சதுரமாக இருக்கும். அந்த இதிலேருந்து அந்த முள் முளைச்சிருக்குல்ல, அதிலேருந்து இந்த கட்டடத்து வரைக்கும் வரும். நல்ல இடமா இருக்கும். பா இடத்த முதல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது வெளியே போகுது பாருங்கள். இப்போ கொஞ்சம் தென்னை மரம் இதுக்கெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இது தண்ணி விடாமல் பா மெயின்டைன் பண்ணாமல் பார்க்காம விட்டதுனால அப்படியே இதாகிடுச்சு. இடம் வந்து ஒரு நல்லா அருமையான இடம். நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்கும் உங்களுக்கு இடம் பிடிக்கும். விலை தான் கொஞ்சம் கூட சொல்கிறாங்க. நம்ம அதுக்கு தகுந்து குறைச்சி வாங்கிக்கலாம். விலையை வந்து குறைச்சி வாங்கிக்கலாம். இடம் வந்து ஒரே செவ்வகமாக இருக்கும். ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்கோ அதேமாரி லாஸ்ட்லேயே லாஸ்ட் வரைக்குமே அதேமாரி இருக்கும். மண் நல்ல மண் தான். நம்ம வந்து எந்த பில்டிங் கட்டினாலும் சூப்பராக இது பண்ணலாம். ஒரு சைடு ஏற்கனவே அவங்க வந்து காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க மற்ற இடத்துக்காரங்க. நம்மளும் ஒரு இன்னொரு சைடு காம்பவுண்ட் சுவர் போட்டோம்னாக்கா அருமையாக சூப்பரான இடமாயிரும். ஒரு கமர்ஷியல் இடம் தான். கமர்ஷியல் இடத்துக்கு ஒரு நல்ல இடம் பாருங்கள். அந்த அங்கேயே சர்வீஸ் இருக்குது. அந்த தென்னை மரம் பாருங்கள், ஒரு இருபது தென்னை மரம் இருக்கும். இருபது தென்னை மரம். இங்கே இந்த இந்த சைடு பூராமே நல்லா இது சிமெண்ட்டு போட்டு காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. அதனால் அந்த சைடு நமக்கு எந்த இதுவும் இல்லை. இன்னொரு சைடு நம்ம போட்டோம்னாக்கா நேராக இது வரைக்குமே நல்லா ஒரு சூப்பரான இடமாயிரும். தார் ரோட்டில் இருந்து தான் அந்த இடம் தெரியுது. அந்த தெரியுது பாருங்கள் தார் ரோடு. வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறோம். இருந்துச்சுனாக்கா ஒரு ரேட் பேசிக்கலாம். குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பிடிச்சிக்கிடுச்சுன்னாக்கா குறைச்சி வாங்கிக்கலாம். இடம் ஒரு அருமையான இடம். பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.